கோடை காலத்தில் உடம்பை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கு, நீர் சத்து குறையாமல் இருப்பதற்கு, தாது பெருக்குவதற்குன்னு நிறைய விஷயங்கள் இந்த ரெண்டே பொருள் அடங்கியிருக்குங்க. ஒரு கிளாஸ் மோர், 4 சின்ன வெங்காயம், இது ரெண்டுத்தையும் கலந்து காலையில் சாப்பிட்ட பிறகு நீங்கள் சாப்பிட்டு வெளியில் போங்களேன். உங்கள் உடம்பு அவ்வளோ திடகாத்திரமாக இருக்கும். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த உடல் சத்து குறைபாடை இது தீர்த்து விடும். இந்த ஒரு கிளாஸ் மோரில் 4 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா 70 வயசுக்காரனும் குழந்தை பெற்றுக்கலாம். அந்த அளவுக்கு தாதியை விருத்தி செய்யக்கூடிய சக்தி உள்ளது. இப்படிப்பட்ட சக்தி உள்ள ஒரு பொருளை தினந்தோறும் காலைல சாப்பிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சத்து இழப்புகளை, ஏன்னா நிறைய வியர்வை வெளில போயிடும், நிறைய வியர்வை வெளில போயிடும், உப்பு சத்தெல்லாம் குறைஞ்சி போயிடும், ரொம்ப வறட்டு தன்மை வந்துடும். அதற்கு இந்த சின்ன வெங்காயமும் ஒரு கிளாஸ் மோர் உங்களுக்கு துணை புரியும். இதை பயன்படுத்திக்கங்க.